மத்தேயு 19:14.
இயேசுவோ சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு
அது கரெக்டு தான் அவங்க பேச.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக.
மத்தேயு 19:14.
இயேசுவோ சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் பிதா குமாரன் பரிசுத்தாவியுடைய நாமத்தினாலே வந்திருக்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இனிய வணக்கம். ஹல்லேலூயா. எப்படி இருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய மூன்றாம் வருகை மிக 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 ரொம்ப சமீபமா இருக்கிறது. ஆமென். போன வாரத்துல நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, ஒரு இஸ்ரவேல்ல ஒரு சிகப்பு கடாரிய பலி கொடுத்து சும்மா ஒரு ட்ரையல் எடுத்தாங்க. எதுக்காக அப்படின்னா, சிகப்பு கடாரிய வந்து ஒரு தேவாலயம் கட்டுவதற்கு முன்பாக ஒரு சிகப்பு கடாரியை பலி கொடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஐதீகம். இப்ப இத்தனை வருஷ காலமா அந்த சிகப்பு கடாரியே இல்லாம இருந்துச்சு, கிடைக்கல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த சிகப்பு கடாரி ஒரு 5 கடாரி வந்து அமெரிக்க தேசத்துல அவங்க கண்டுபிடிச்சாங்க. அந்த 5 கடாரியும் கொண்டாந்து பத்திரமா இஸ்ரேல் தேசத்துல அடைச்சு வச்சு பத்திரமா பாதுகாத்து வந்தாங்க. அந்த சிகப்பு கடாரிக்கு எந்த அந்த உடல் முழுவதும் அந்த மேல இருக்கக்கூடிய ரோமம் இருக்கு இல்லையா, அது முழுவதும் சிகப்பாக இருக்கணும். அதுல வேற எந்த கலரும், வெள்ளையோ கருப்போ வேற எந்த கலரும் அதெல்லாம் கலக்கக்கூடாது. அப்போ அந்த அப்படிப்பட்ட ஒரு கடாரி தான் அவங்க தேடிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சில அந்த கண்ணுக்குட்டி வந்து வளர வளர அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில கருப்பு, சிகப்பு, வெள்ளை இது மாதிரி வேற ரோமங்கள் வளர ஆரம்பிச்சது. அப்போ அதுல ரெண்டே ரெண்டு கன்றுக்குட்டி மட்டும்தான் அது வந்து அவங்களுடைய அந்த ஐதீகத்தின்படி செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. பேலன்ஸ் 3 ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த 2 கண்ணுக்குட்டியும் அவங்க இன்னுமே பத்திரமா வச்சிருக்காங்க. அந்த ரிஜெக்ட் பண்ணப்பட்ட 3 கண்ணுக்குட்டிகள்ல ஒரு கண்ணுக்குட்டியை போன வாரத்துல அவங்க பலி கொடுத்து சும்மா ட்ரையல். ஏன்னா அப்படின்னா இதுவரையில அவங்களுக்கு அந்த பலி செலுத்தி கிட்டத்தட்ட என்ன ஆச்சு, 2025 வருஷம் ஆச்சு. அந்த தேவாலயம் இடிக்கப்பட்டதற்கு முன்பாக பலி செலுத்தப்பட்டது. அப்போ இன்னைக்கு இருக்கவங்களுக்கு அதை எப்படி பலி செலுத்துறதுன்னு அவங்களுக்கு அந்த முறைமையெல்லாம் தெரியாது. ஸோ ஒரு சின்ன ட்ரையல், அது எப்படி பலி செலுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்றுக்குட்டியை அவங்க பலி செலுத்தி ட்ரையல் பார்த்திருக்காங்க. அப்போ இது எதுக்காக அப்படின்னா மூன்றாவது தேவாலயம் கட்டப்பட போகிறது என்பதற்கான அறிகுறி. அல்லேலூயா. அப்ப இந்த மூன்றாவது தேவாலயம் கட்டப்பட்டாச்சு அப்படின்னா அந்த தேவாலயத்தை கட்டுவதற்கு ஆன்டிகிறிஸ்ட், அந்தி கிறிஸ்துவானவன் உதவி செய்வான். அந்த மூன்றாவது தேவாலயம் கட்டி முடித்ததுக்கு பிறகு அந்த தேவாலயத்தின் மத்தியில அவன் வந்து அமர்ந்து கொண்டு நான் தான் தேவன், என்னை ஆராதிங்க அப்படின்னு சொல்ல போறான். அப்போ மூன்றாவது தேவாலயம் கட்டி முடித்த உடனே யார் அந்தி கிறிஸ்து என்பது நமக்கு தெரிந்துவிடும். அப்போ அந்த அந்தி கிறிஸ்து வெளிப்பட்ட உடனே அதுல இருந்து சரியாக 3 வருஷம் இந்த உலகத்துல மிகப்பெரிய உபத்திரவத்தின் காலம் நடைபெறும். அந்த 3 வருஷம் உபத்திரவத்தின் காலத்திற்கு அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துடைய மூன்றாம் வருகை இந்த உலகத்திலே உண்டு. அல்லேலூயா. அவர் தன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜனங்களையும் மீட்கும்படியாக, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை மீட்கும்படியாக அவர் இயேசு தன்னுடைய சேனைகளோடு இந்த உலகத்திலே வந்து இறங்க போகிறார். அதற்கு பின்பாக 1000 வருஷம் இந்த உலகத்துல அவருடைய அரசாட்சி உண்டு. அப்ப இயேசுடைய மூன்றாம் வருகைக்கு இந்த உலகம் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது. அந்த தேவாலயம் கட்டுவதற்கான அத்தனை ஆயத்த பொருள்களும் எல்லாமே ரெடியா இருக்கு. சோ அதற்கான எல்லா அவருடைய அதற்கான பணிகளை அவர்கள் மேற்கொண்டு விட்டாங்க. இப்ப நம்ம வீதியில எல்லாம் வந்தீங்கன்னா ஒரு சில இடத்துல போர்டு வச்சிருப்போம், இது எந்த இந்த வீதிக்கு பெயர் போட்டிருப்போம் இல்லையா, இது போகும் வழி அப்படின்னு எல்லாம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி இது ஆலயத்துக்கு போகும் வழின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கக்கூடிய போர்டெல்லாம் மாத்திட்டு இருக்காங்களாம். தேவாலயம் மூன்றாவது தேவாலயத்துக்கு போகும் வழின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தெருக்களில் எல்லாம் அந்த போர்டை மாத்திட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப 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 சீக்கிரமே அந்த தேவாலயத்தை அவர்கள் கட்டுவதற்கான ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தேவாலயத்தை இஸ்ரவேல் கண்டிப்பா கட்டி முடிப்பார்கள். அது கட்டுவதற்காக ஏதோ ஒரு பணிகளை, ஒரு ஆயத்தத்தை, ஒரு பிளானை வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த மூன்றாவது தேவாலயம் வருவது மிக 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 சமீபமாக இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப அதுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? அப்ப மூன்றாவது தேவாலயம் வருவதற்கு முன்பாக சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதுதான் நமக்கு அடையாளம். இயேசு கிறிஸ்து அது மத்திய ஆகாயத்திலே வந்து சபையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு அடையாளமாக கொடுக்கப்பட்ட. இந்த உலகத்தில் அத்தனை அடையாளங்களும் இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகை ரொம்ப சமீபம், மூன்றாம் வருகை அதற்கப்புறம் அந்த மூன்றாம் வருகை ரொம்ப ரொம்ப சமீபம் என்பதை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அடையாளங்களும் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப நாம் சபையாகிய நாம் தெரிந்து கொள்ளப்பட்டு இந்த சபையிலே சேர்க்கப்பட்ட நாம், நம்மளுடைய நோக்கம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பது. ஆமென். அல்லேலூயா. அப்ப வேதம் சொல்லுகிறது என்ன சொல்றது அப்படின்னா, மத்தேயு 19:14 பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. எப்படிப்பட்டவர்களுடையதுன்னா, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வரவிடுங்கள், அவர்களுக்கு இடம் கொடுங்கள், அவர்களுக்கு உரியது. அதாவது பரலோக ராஜ்யம் யாருக்கு உரியதா? சிறு பிள்ளைகளுக்கு உரியது. அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் சிறு பிள்ளைகளுக்குரியது. இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். 18ஆம் அதிகாரம் 3வது வசனம், 18:3.
நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளை நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளை போல்
நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த வசனம் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்குது. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளை போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள்.
பிரவேசிக்க மாட்டீர்கள்.
அப்ப இந்த வசனம் ரொம்ப இன்னுமே ரொம்ப தெளிவான வசனமா, ரொம்ப ஆணித்தரமான வசனமாக இருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டுமா? சிறு பிள்ளைகளாக நீங்க மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். அப்போ வேத வசனத்தின்படி நமக்கு வந்து ஒரு தகுதி வேணும் அப்படின்னு, அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு நாம போவதற்கு நமக்கு ஒரு தகுதி பெற வேண்டும். நமக்கு வந்து இது தகுதி அப்படின்னு சொல்லப்படுகிறது என்னவென்றால், நாம் பிள்ளைகளாக, சிறு பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம் சிறு பிள்ளைகளாக மாற முடியுமா?
என்னங்க சொல்றீங்க? டெய்லி நம்முடைய வயசு என்ன ஆயிட்டு இருக்கு? ஏறிட்டே இருக்கு. அப்படித்தானே? ஒவ்வொரு நாளும் நம்முடைய வயசு ஒவ்வொரு புது பர்த்டே வரும்போது நமக்கு வயசு ஒவ்வொரு வருஷம் மாறிட்டே போயிட்டு இருக்கு. அப்ப நம்ம மீண்டும் சிறு பிள்ளைகளாக மாற முடியுமா அப்படின்னா மாற முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். யோவான் 3:3.
இயேசு அவனுக்கு பிரதித்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார்.
5வது வசனம்.
இயேசு
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு சொல்றார் இந்த இடத்துல 3:3 ஒருவனுக்கு அவர் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதற்கு அந்த நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ? இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். அல்லேலூயா. அப்போ நாமும் சிறு குழந்தையாக சிறு பிள்ளைகளாக மாற முடியும் என்று இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால், அப்போ ஜலத்தினாலும் ஆவியினாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? சிறு குழந்தையாக மீண்டும் பிறக்க முடியும். அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா அது எல்லா விதமான இந்த உலகத்தில் அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே புதுசா இருக்கும். ஒரு குழந்தைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே கற்றுக் கொடுக்கப்படுது, அப்படிதானே? படிப்பாகட்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கமாகட்டும், எல்லாமே அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்போ அது வந்து அதே போலதான் நாம் வாழ்க்கையில நாம் ஏற்கனவே ஒரு பாரம்பரியமான வாழ்க்கையில நம்ம வாழ்ந்திருப்போம். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேரு மிக ஒரு கொடுமையான ஒரு தவறான வாழ்க்கையில கூட நம்ம வாழ்ந்திருப்போம். அது கூட வேத வசனம் ஒரு வாசிக்கலாம். தீத்து 3:3 வாசிக்கலாம். தீத்து 3:3.
ஏனெனில் முற்காலத்தில் நாமும் புத்தியீனரும் கீழ்ப்படியாதவர்களும் வழிதப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களுக்கும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களுக்கும் பகைக்கப்படத்தக்கவர்களுக்கும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாய் இருந்தோம்.
அல்லேலூயா. நம்ம எப்படி இருந்தோமா? முற்காலத்தில் நாமும் புத்தியினராய், கீழ்ப்படியாதவர்களாய், வழிதப்பி நடக்கிறவர்களாய், பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களாய், துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களாகவும் பகைக்கப்படத்தக்கவர்களாகவும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களாகவும் நாம் இருந்தோம். நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக நம்முடைய குணம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இந்த வசனம் நமக்கு அழகா சொல்லுகிறது. அல்லேலூயா. மற்றவர்களால் பகைக்கப்படத்தக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்குள்ள இருக்கக்கூடிய கேரக்டர் நம் மீது அன்பு செலுத்துவதாக இல்ல, மற்றவர்கள் நம்மை பார்த்து இவன் என்னடா இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மை பகைக்கக்கூடியதாக, அல்லது நாம் மற்றவர்களை பகைக்கக்கூடியதாக நம்மளுடைய கேரக்டர், நம்முடைய பண்புகள் எல்லாம் அவ்வளவு மோசமாக இருந்திருக்கலாம். அல்லேலூயா. ஒரு சில பேருடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி இருந்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை நம்ம அநேக விக்கிரகங்களை ஆராதித்துக் கொண்டிருந்தவர்களாக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக பாவங்களுக்கு அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடியவர்களாக நாம் இருந்திருக்கலாம். எப்போ? இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக. ஆனால் நாம் எப்பொழுது இயேசுவை அறிந்தோமோ, எப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டோமோ, அப்பொழுதே நாம் என்ன பண்றோம் அப்படின்னா ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அப்படித்தானே? அதான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால். அப்போ ஒருத்தன் யாரெல்லாம் ஜலத்தினாலும், அதாவது இப்ப நம்ம ஞானஸ்தானம் எடுக்கும் போது எங்க கொண்டு போய் மூழ்கிறோம்ல, கொண்டு போய் தண்ணியில கொண்டு போய் நம்ம மூழ்கி அவங்களை வெளியில எடுக்கிறோம். அப்போ அது மட்டும் இல்ல, அந்த தண்ணியில மூழ்கி எடுக்கக்கூடிய ஞானஸ்தானம் ஒரு புறம், இன்னொரு பக்கம் என்ன, பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்ப அதுவும் ஒரு ஞானஸ்தானம். அப்போ ஒருவன் ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் பிறக்கும் பொழுது அவன் புது சிருஷ்டியாக, அதாவது ஒரு புதிய குழந்தையாக, புது மனுஷனாக இந்த உலகத்தில நாம் பிறக்கிறோம். அல்லேலூயா. அப்போ ஒருவன் ஒரு குழந்தையாக மாறாவிட்டால் அவன் பரலோக ராஜ்யத்தை, அவன் எங்க நம்மளோட பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. அப்ப நாம் முதல்ல பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல நமக்கு வேண்டிய ஒரு பிரமாணம் என்ன அப்படின்னா, நாம் ஜலத்தினாலும் அல்லது பரிசுத்த ஆவியினாலும் அதுல ஞானஸ்தானம் பெற்றிருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப ஞானஸ்தானம் பெறும் பொழுது நாம் எப்படின்னா ஒரு புது குழந்தையாக, ஒரு புது சிருஷ்டி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் பழைய வாழ்க்கை நமக்கு இருந்த எல்லா வித, முதல்ல நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த பழைய வாழ்க்கை முறைகளை எல்லாவற்றையும் விட்டு ஒரு புது மனிதனாக, ஒரு புது குழந்தையாக, எப்படி ஒரு புது குழந்தை ஒரு புது வழியில வந்து இந்த உலகத்துல பிறந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து பயணத்தை தொடங்குகிறதோ, அதே போல நம்முடைய பழைய வாழ்க்கை, நம்முடைய பழைய எல்லா விதமான காரியங்களையும் விட்டு ஒரு புது மனுஷனாக இந்த உலகத்தில் பிறக்கிறோம். அல்லேலூயா. இப்போ வேறு நம்ம அநேகர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு மனுஷனுடைய பாவம் அவனுடைய 7 தலைமுறைக்கும் போகும். அப்படித்தானே? அவனுடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள்னு 7 தலைமுறை அதை வந்து பாதிக்குது. அப்ப நாம் ஒரு புது குழந்தையாக, புது சிருஷ்டியாக மாறும் பொழுது நம்முடைய பழைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள் எல்லாம் மாறி நாம் புது சிருஷ்டியாக, புது மனுஷனாக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் பிறக்கும் பொழுது நாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும், நம்முடைய பழைய காரியங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி ஒரு புது குழந்தையாக நாம் மாறுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்த வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். 1 பேதுரு 1:4. 1 பேதுரு 1:4.
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே
அழியாது. ஆம்.
அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
அல்லேலூயா. இயேசு நம்மை அவருடைய மிகுந்த இரக்கத்தினாலே நம்மை ஜெனிப்பிக்கிறார். அப்ப நம்ம பரிசுத்த ஆவினாலும் ஜலத்தினாலும் நம்ம அந்த ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது அவர் தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அப்ப நாம வந்து எப்படி இந்த உலகத்துல பார்க்கும்போது, உலகத்தான் பார்க்கும்போது அது சும்மா ஏதோ தண்ணியில நம்ம நனைஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்றார், தன்னுடைய மிகுந்த இரக்கத்தினாலே நம்மை புது சிருஷ்டியாக, ஒரு புது குழந்தையாக நம்மை ஜெனிப்பிக்கிறார். ஜெனிப்பிக்கிறார் என்ன? உருவாகுதல். நம்ம தாயின் கருவில் எப்படி நம்ம புதுசா ஒரு புது குழந்தையாக உருவாக்கப்படுகிறோமோ அதே போல நாம் அவர் தனது மிகுந்த இரக்கத்தினாலே நம்மை புது குழந்தையாக, புதிய ஒரு சிருஷ்டியாக நம்மை ஜெனிப்பிக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். 2 கொரிந்தியர் 5:17.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
அல்லேலூயா. அப்ப ஒரு மனுஷன் புது சிருஷ்டியாக கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவருடைய பழையதெல்லாம் என்ன ஆயிடுதான்?
ஒழிந்து போயின.
பழையது அத்தனையும் ஒளிந்து போய் அவன் புது சிருஷ்டியாக, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாகிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. அப்ப நம்முடைய பழைய வாழ்க்கை, நம்முடைய பழைய எண்ணங்கள், நம்ம மேல் இருக்கக்கூடிய பழைய பாவங்கள் அத்தனையும் ஒளிந்து நாம் புது சிருஷ்டியாக, புதிய மனுஷனாக, அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ஒரு புது சிருஷ்டியாக மாறும். சிருஷ்டிப்பு அப்படிங்கிறது என்னது? அதுவும் உருவாக்குதல். அப்ப புது மனுஷனாக நாம் உருவாக்கப்படுகிறோம். புது குழந்தையாக, ஒரு புது குழந்தை எப்படி தன் தாயின் கருவில் இருந்து உருவாகி புது குழந்தையாக பிறக்கிறதோ அதே போல அவனுடைய பழைய பாவங்கள் எல்லாம் மறைந்து நாம் புது சிருஷ்டியாக இந்த உலகத்திலே பிறக்கிறோம். அல்லேலூயா. அப்போ நாம் முதல்ல ஒரு மனுஷன் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா புது ஒரு அது வந்து அவனுடைய வாழ்க்கை எப்படி மாறணும் அப்படின்னா அவன் குழந்தையை போல மாற வேண்டும். அப்படி குழந்தையாக மாற வேண்டும் அப்படின்னா முதல்ல நாம் ஞானஸ்தானம், அதாவது பரிசுத்தாவினாலும் ஜலத்தினாலும் ஞானஸ்தானம் பெறுகிறவர்களாக மாற வேண்டும். அல்லேலூயா. அடுத்த வசனம் 1 பேதுரு இல்ல 1 பேதுரு 1:22. 1 பேதுரு 1:22.
ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியினால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூருங்கள்.
அல்லேலூயா. அப்ப நம்ம முதல்ல பார்த்தோம், நாம ஃபர்ஸ்ட் ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட வேத வாக்கியமாகிய சத்தியத்தினாலே, அல்லேலூயா, சத்தியத்தினாலே நாம் என்ன பண்ணப்படுறோம்னா 1 பேதுரு 1:22 நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகமுள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து. இங்கே கொடுக்கப்படக்கூடிய வேத வசனம், வேத வாக்கியத்துக்கு நாம் என்ன பண்ண முடியுமா? கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. வசனத்தை நாம படிக்கிறோம், இதை இங்கே நிறைய வசனங்களை நம்ம கேட்கிறோம். அது அநேக யூடியூப் இது போல நிறைய வார்த்தைகளை வசனங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா கேட்டா மட்டும் பத்தாது, அந்த வசனத்துக்கு என்ன பண்ணணுமா? கீழ்ப்படிய வேண்டும். அந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, அந்த வாக்கியம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அந்த வார்த்தையின்படி, அந்த வசனத்தின்படி யார் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்கள் புது சிருஷ்டியாக மாறுகிறார்கள். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கைனா நம்ம புது மனுஷனா மாறிட்டோம். ஆனா அந்த புது குழந்தை என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து வளர்ச்சி அடையணும். அந்த பிள்ளைக்கு தேவையான அந்த அந்த பழக்க வழக்கங்கள், படிப்பு எல்லாம் நம்ம கொடுக்கிறோம். அப்ப அந்த படிப்போ நம்ம பழக்க வழக்கமோ நாம் எதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம்னா கர்த்தருடைய வார்த்தையாகிய அந்த சத்தியத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். அல்லேலூயா. அந்த வசனத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை வந்து படிச்சா மட்டும் பத்தாது, அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாக அந்த வசனம் நமக்கு அந்த சத்தியம் என்ன நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதோ, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த நம்முடைய வாழ்க்கையில முன்பாக இருந்தக்கூடிய அநேக பொல்லாப்பிலிருந்து பாவத்திலிருந்து நம்மை மீண்டும் ஒரு விடுதலைக்கு நேராக வழிநடத்தக்கூடியது அந்த சத்தியம். அல்லேலூயா. அந்த வசனம், ஏன்னா அந்த உலகத்துல அநேக புத்தகங்கள் உண்டு, நிறைய அந்த உலகத்துல புத்தகங்கள் இருக்கு. ஆனா எந்த புத்தகமே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், நீங்க இப்படிதான் இருக்கணும், ஒரு குடும்பம் இப்படிதான் இருக்கணும், ஒரு பிள்ளைகள் இப்படிதான் இருக்கணும், நம்முடைய வாழ்க்கை முறைகள் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எந்த புத்தகம் நமக்கு அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்லை. ஆனா நம்முடைய வேதத்துல அத்தனை வார்த்தைகளும் அத்தனை வசனங்களும் ஒரு மனுஷனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் தேவையோ அத்தனை நம்ம வேதத்துல இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப நாம் அந்த வேதத்தை கையில் கொண்டிருக்கிறவர்கள் அந்த வசனத்தை படிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, அந்த வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாக, அந்த வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக, அந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில அப்பியாசப்படுத்துகிறவர்களாக. ஒரு திருக்குறள் கூட சொல்லுவாங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நிற்க அப்படின்னா என்ன? அந்த நம்ம என்ன படிக்கிறோமோ அதன்படி நம்ம வாழ்க்கையில செய்யணும். அல்லேலூயா. அப்ப நாம படிக்கிறது மாத்திரமல்ல, கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது நாம் புது சிருஷ்டியாக, புது மனுஷனா, நாம ஆல்ரெடி பிறந்தாச்சு, புது மனுஷனா பிறந்தாச்சு. ஆனா அந்த புது குழந்தையாகவே அது வளர்ச்சி அடையணும். அந்த தொடர்ந்து அந்த குழந்தையாகவே இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய பழைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு நாம் புது மனுஷனாக மாற வேண்டும் என்றால் அந்த வசனம் நம்மை தொடர்ந்து என்ன பண்ணணும்? மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா. அப்ப அந்த வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். வசனத்தை நம்ம என்ன பண்ணணும்? படிச்சு நம்ம வீட்டு ஃபுல்லா ஒரு வசனமா மாட்டி வச்சுட்டா நம்ம வாழ்க்கை மாறிடுமா? இல்ல, மாறாது. அந்த வசனத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும். கீழ்ப்படிய வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் பொழுது நாம் புது சிருஷ்டியாக தொடர்ந்து அதன் பயணத்தில நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அடுத்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்படிதானே? பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நம்ம ஒரு தங்கம் இருக்கு, தங்கத்தை வெட்டி எடுத்தோம்னா அதை அணிகளை நாம் பயன்படுத்த முடியாது. அதை என்ன பண்ணுவாங்க? நல்ல அனல்ல போட்டு, நல்ல அக்னியில போட்டு அதை உருக்கி அதை தேவையான அளவுக்கு நமக்கு என்ன என்ன வடிவத்துல வேணுமோ அதை என்ன பண்றாங்க, அதை வந்து மாற்றும் பொழுதுதான் அதை வந்து நம்ம எடுத்து பயன்படுத்த முடியும். அதே போலதான் அந்த பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகமாகிய அக்கினி என்பது நம்மை மாற்றக்கூடியதாக, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அநேக பாவ சிந்தனைகள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய கர்த்தருக்கு பிடிக்காத பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு விலக்கி நம்மை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு சுத்திகரிப்பாளனாக அந்த பரிசுத்த ஆவியான நமக்கு வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்மை நாமே மாற்றக்கூடியதாக. அப்போ ஒரு வசனம் கூட வாசிச்சிடலாம். 1 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
அப்ப பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் வரும்போது நாம் என்ன பண்ண போகிறோம்? பலன் அடைகிறோம். அல்லேலூயா. அப்ப பலன் அடைகிறது அப்படின்னா நமக்குள்ள அநேக பலவீனங்கள் உண்டு.
ஹல்லேலூயா.
ஒரு டிவி நம்மளால ஜெயிக்க முடியல, ஒரு மொபைலை நம்மளால ஜெயிக்க முடியல, ஒரு கண்கள் ஏதோ ஒரு பார்க்கக்கூடாத விஷயங்களை இதை பார்க்க கூடாதுன்னு மனசு சொல்லும். ஆனா கண்ணு என்ன பண்ணுது? அதை பார்த்துருது. பேசக்கூடாதுன்னு நமக்கு தெரியும், இருதயத்துல அந்த தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது, திட்டக்கூடாது, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் நமக்கு என்னது? நம்முடைய ஆத்மாவுக்கு பலவீனம். நம்மை வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போக விடாமல் தடுக்கக்கூடிய பலவீனங்கள் இதெல்லாமே நமக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனா அந்த பலவீனத்தை பலனாக மாற்றக்கூடியவர், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். அப்ப என் பலன் அப்படிங்கிறது பரிசுத்த ஆவியானுடைய பலன். அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வரும் பொழுது நான் பலனடைய வேண்டும். எதெல்லாம் என்னை வந்து பரலோக ராஜ்யத்திற்கு போக விடாமல் தடுக்கிறதோ அத்தனையிலிருந்து என்னை விடுவிக்கக்கூடியவர் அந்த பரிசுத்த, அதாவது எனக்கு பலத்தை தருகிறவர், அதை ஜெயிக்கக்கூடிய பலத்தை தருகிறவர். தீங்கு நாளிலே சகலவற்றையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கக்கூடிய திராணி உள்ளவர்களாகும்படி. அந்த திராணி அப்படிங்கிறது நமக்கு பலன். அல்லேலூயா. தீங்கு நாள்னா அப்படின்னு நம்ம இப்ப நமக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய அநேக பிசாசின் போராட்டங்கள். ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய யுத்தங்கள் மனுஷனுடைய மாம்சத்தின் யுத்தங்கள் அல்ல, மாம்சத்தினாலும் ரத்தத்தினாலும் அல்ல, துரைத்தனங்களாலும் அதிகாரங்களாலும் இப்ப பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியினாலும் வானமண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளாலும் நமக்கு யுத்தம் உண்டு. நமக்கு வரக்கூடிய யுத்தம், நம்ம சரீரத்துல வரக்கூடிய யுத்தமாகட்டும், நம்ம இந்த உலகத்துல இருந்து பரலோக ராஜ்யத்துக்கு போக விடாம தடுக்கக்கூடிய அத்தனையும் யுத்தம் தான். அல்லேலூயா.
இந்த மொபைல் முதற்கொண்டு நமக்கு யுத்தம், ஒரு டிவி முதற்கொண்டு யுத்தம். நம்மளை யாரெல்லாம் நம்ம சண்டை போட்டு நம்மளை டென்ஷன் ஆக்கி நம்மளுக்கு நல்லா அமைதியா இருப்போம், ரொம்ப பொறுமையா இருப்போம். ஆனா நம்ம என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டு நம்மள ஏதாவது ஒரு சூழ்நிலையை நம்மளை கோவப்பட வச்சிருவாங்க இல்லையா? மோசே வந்து ரொம்ப அமைதியான ஆளு. கர்த்தருக்குள்ள அவரை பத்தி வேதம் சொல்லுகிறது, மோசேயை போல இந்த உலகத்துல சாந்த குணம் இல்லை. ஆனா அவனையே என்ன பண்ணிட்டாங்க, டென்ஷன் ஆக்கி கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக கோவப்பட வச்சுட்டாங்க. சோ அது போல நம்ம இந்த சுற்றி இருக்கக்கூடிய அநேகர்கள் நம்ம அது போல கர்த்தருக்கு விரோதமாய் நம்மளை பேசுவதற்கோ இல்ல பார்ப்பதற்கோ ஏதோ ஒரு வழியில நம்மை பலவீனப்படுத்துவதற்கு இன்னைக்கு உலகத்துல அநேகர் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப அவர்கள் தான் நம்மளை கோபப்படுத்துறாங்களா? இல்ல, அவர்களுக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்க அநேக ஆவிகள், பொல்லாத ஆவிகள், சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை வந்து கர்த்தருக்கு நேராக திரும்ப விடாமல் அவர்களுக்கு நம்ம இந்த உலகத்தை விட்டு உலகத்தின் காரியங்களை நோக்கி நம்மை திருப்பக்கூடிய அநேக காரியங்கள் நம்மை சுற்றி நடந்தேறி கொண்டிருக்கிறது. அது அத்தனையுமே நமக்கு வந்து பலவீனம் தான். அல்லேலூயா. அப்ப அந்த தீங்கு நாளிலே எப்பெல்லாம் நமக்கு பொல்லாப்பு நேரிடுகிறதோ, எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ, அந்த தீங்கு நாளிலே சகலவற்றையும் எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி உள்ளவர்களாகும்படி, அல்லேலூயா, அவைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி உள்ளவர்களாகும்படி நமக்கு பலனை தருகிறவர் யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது நாம் பலனடைந்து, அப்ப பலன் அடையும் பொழுது நாம் எப்படி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த மாம்சமான வாழ்க்கையை விட்டு நாம் ஒரு சிறு பிள்ளைகளை போல, எப்படி ஒரு சிறு குழந்தை எந்த விதமான இந்த உலகத்தின் பாவமோ பாவத்தின் சிந்தனைகளோ எதுவுமே இல்லாம ஒரு குழந்தை எப்படி ஒரு பரிசுத்தமுள்ள குழந்தையாக இருக்கிறதோ, அவருடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கும்? ஒரு குழந்தையை எடுத்துட்டோம்னா அந்த குழந்தையோட நற்பண்புகள்னு எடுத்துட்டோம்னா எப்படி இருக்கும் அந்த குழந்தை? ரொம்ப அந்த இருதயம் ரொம்ப சொல்லுவாங்க வெகுளி வெகுளி, அந்த ரொம்ப யதார்த்தமா. இந்த உலகத்தை கூட சொல்றாங்க குழந்தையும் தெய்வம் ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப அந்த தெய்வத்துக்கு ஒத்த இருதயம் உள்ளதுதான் அந்த குழந்தை. அல்லேலூயா. அப்ப சிறு பிள்ளைகள் எப்படி வந்து ஒரு தெய்வத்தோட இருதயம் இருக்கிறதோ அதே போலதான் அந்த குழந்தையோட இருதயம் இருக்கும். அப்ப அந்த குழந்தையாக நாம் இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ள எந்த விதமான பாவ காரியங்களும் வராதபடி நம்மை வந்து பரிசுத்தமா பாதுகாத்து கொள்ள நமக்கு பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம், அந்த அக்கினி நமக்குள்ளே தேவைப்படுகிறது. அல்லேலூயா. நாம் பலவீனமாக இருக்கும் பொழுது நம்மை பலப்படுத்தக்கூடியவர் கர்த்தர், நம்மை வந்து பலப்படுத்துகிறவர். உன்னுடைய பலவீனங்கள் எதெல்லாம் வந்து நம்மை இந்த உலகத்தை விட்டு பரலோக ராஜ்யத்துக்கு போக விடாமல் தடுக்கக்கூடிய பலவீனமாக இருக்கிறதோ அத்தனை பலவீனங்களையும் நம்மை பலப்படுத்துகிறவர் இயேசு நம்முடைய பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம பார்த்தோம், ஃபர்ஸ்ட் முதல்ல நாம என்ன பண்ணணும்? ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்நானம் எடுக்கணும். அதுல நாம புது குழந்தையாக சிருஷ்டியாக மாற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து சத்தியத்தின்படி வேத வசனத்தின்படி நம்மை காத்துக்கொண்டு அந்த வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய மனிதர்களாக, அப்ப அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அந்த வசனத்தின்படி நம்மை காத்துக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டு அந்த அபிஷேகம் நமக்குள்ளே நம்மை சுத்திகரிக்கக்கூடியதாக, பலவீனத்தில் நம்மை பலப்படுத்துகிறதாக, அநேக காரியங்கள் நாம் வீழ்ச்சி அடைந்து போகாதபடி. ஏன்னா அன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் முடிவு பரியந்தம் ஓடி ஜெயிக்கிறார்கள்னா இல்ல. அல்லேலூயா. எத்தனையோ பேர் வீழ்ச்சி அடைந்துறாங்க, எத்தனையோ ஊழியக்காரர்கள் வீழ்ச்சி அடைந்து போகிறார்கள். அப்போ அந்த கடைசி முடிவு பரியந்தம் ஓடி ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா நமக்கு ஒரு பலன் வேண்டும். அல்லேலூயா. எப்படி வந்து எலியா சூறைச்சேரியில படுத்து கிடக்கும் போது அவரை வந்து ஒரு அடையும் தண்ணி கொண்டு அப்பத்தையும் தண்ணியும் கொண்டு வந்து அவர் கொடுத்து பலன் அடைந்து அவர் 40 நாள் இரவும் பகலும் ஓடினாராம். அல்லேலூயா. அப்ப அந்த பலனை தருகிறவர் யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. நாம் பலவீனம் அடையும் பொழுது அப்போ இவையெல்லாம் ஒரு சில ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு. அப்போ இதையெல்லாம் கொண்டு எதற்காக இவையெல்லாம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னா நாம் அத்தனை பேரும் பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்ப நாம் ஒரு சிறு பிள்ளையாக மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, பிரவேசிக்க முடியாது. அப்ப சிறு பிள்ளை எப்படி இந்த உலகத்துல ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதோ, அந்த குழந்தைக்கு எதுவுமே எந்த விதமான ஒரு பாவமே தெரியாது. ரொம்ப போட்டு அடின்னு அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா கூட என்ன ஆயிடும், பின்னாடியே வந்துடும், அம்மா அப்படின்னு தேடிட்டு வந்துடும். சோ அது போல அந்த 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 இருதயம், அந்த குழந்தைக்குடைய இருதயம் எப்படி இருக்கிறதோ அதே போல நம்முடைய இருதயம் மாற வேண்டும். அல்லேலூயா. ஆல்ரெடி நம்மளை மாத்திட்டார். எப்ப நம்ம ஞானஸ்தானம் எடுத்துட்டோமோ அப்பவே நம்ம குழந்தையாக மாறிட்டோம். அந்த குழந்தை கடைசி வரையும் அந்த குழந்தையாகவே இருக்க வேண்டும். அல்லேலூயா. உலக மனுஷன் பிறந்தா குழந்தைய அப்படியே வளர்ச்சி அடைந்துட்டு போனா, நாம அப்படி இல்ல. பிறந்த குழந்தை எப்படி பரிசுத்தமா இருக்கிறதோ அதே போல கடைசி பரியந்தம், முடிவு பரியந்தம், இயேசு கிறிஸ்துவுடைய வருகை முந்தியோ அல்லது நம்மளுடைய மரணம் முந்தியோ அந்த முடிவு பரியந்தம் நாம் குழந்தைகளாகவே இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா நம்முடைய அந்த இருதயம் இருக்கு இல்லையா, அந்த இருதயத்துலதான் நிறைய பொல்லாப்புகள்லாம் இருக்கு. அப்படித்தானே? நம்முடைய வாய் கேடுள்ளதும், ஆமா, அப்படிப்பட்ட ஒரு பொல்லாப்பான இருதயம் தான் மனுஷனோட இருதயம். மத்த விலங்குகள் மத்த ஜீவராசிகள்ல கூட நல்ல அவருடைய இருதயம் கூட நல்லா தான் இருக்கு. ஆனா மனுஷனுடைய இருதயத்துலதான் அத்தனை கேடுகளும் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. இந்த வாய் வந்து எதை பேசுமா? இருதயத்தோட நிறைவை பேசுமா. அப்ப இருதயத்துல என்ன இருக்குதோ அந்த வாய் பேசுது. அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய, நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான பாவங்களும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு கார் வாங்கிட்டு வரேன்னு வச்சுங்களேன். ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு நான் கார் வாங்கி இப்போ நான் முன்னாடி நிப்பாட்டிட்டு வந்துடுறேன். அப்ப எல்லாருமே பாக்குறோம். அப்ப பாக்குறவங்க எல்லாருமே எப்படி, ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, சரிப்பா இதுவரையிலும் இந்த பாஸ்டர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு பாவம், நீ கர்த்தர் எப்படின்னு பண்ணிருக்காரு, இவர் ஆசீர்வாதமா வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு சிலருடைய இருதயத்துல தோணும். ஆனா ஒரு சில பேர் நினைப்பாங்க, இவருக்கு தேவையாது 20 லட்சம் ரூபாய்க்கு காரு, பாஸ்டர் எல்லாத்தையும் வெறுக்குன்னு தானே நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, இவர் மட்டும் இவ்வளவு பெரிய கார் வாங்கியிருக்காரு அப்படின்னு ஒரு சிலருடைய இருதயம் தோணும். ஓகேங்களா? அப்போ பார்க்கக்கூடிய கண்ணு ஒண்ணுதான், பொருள் ஒண்ணுதான், அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது? கேடுள்ளது. அப்ப மனுஷனுடைய இருதயத்துலதான் எல்லா பாவங்களும் வந்து தங்கக்கூடிய இடம். அப்ப அது எப்பொழுதுமே சுத்தமாக பரிசுத்தமாக அது எப்பொழுதுமே நம்ம சுத்தப்படுத்தி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நாம எப்பொழுதுமே அந்த பரலோக ராஜ்யத்தை அடைவதற்கான வழிகளை நாம் திறந்து வச்சிருக்கணும் அர்த்தம். அல்லேலூயா. அப்போ தாவீது கூட பாரு, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். அல்லேலூயா. சுத்த இருதயம், அந்த இருதயம் அது எப்படிப்பட்ட இருதயம் இருக்குன்னா ஒரு குழந்தையோட இருதயத்தை போல இருக்க வேண்டும். சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும். ஏற்கனவே இருதயத்தை சுத்தப்படுத்தினா கூட அதுக்கு அது தெளிவா சுத்தப்படுத்த முடியாது. ஒரு பாத்திரம் கழுவுனா கூட அதுல கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருக்கும். ஆனா எனக்கு புது சிருஷ்டியும், அப்ப புதிய இருதயத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர்ட்ட வேண்டார். அப்ப பழைய இருதயத்துல இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகள் கரைகள்லாம் நீங்கி நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்குன்னா ஒரு புது சிருஷ்டியாக, ஒரு புது குழந்தையுடைய இருதயத்தை போல நாம் இருக்கும் பொழுது அந்த இருதயம் எப்பொழுதும் அது தேவனுக்கு பிடித்த பிரியமுள்ள குழந்தையாக, அந்த குழந்தை என்னிடத்தில் வரவிடுங்கள் சொல்றாரு. என்ன சொல்றாரு? குழந்தை என்னிடத்தில் வரவிடுங்கள். அப்ப யாரை வர சொல்றாருன்னா யாருடைய இருதயம் குழந்தையுடைய இருதயம் போல சுத்தமாக பரிசுத்தமாக இருக்கிறதோ அவர்களை என்னிடத்தில் வரவிடுங்கள். எங்க? பரலோக ராஜ்யத்திற்கு. ஹல்லேலூயா. அதுக்கு யாருமே தடை பண்றது இல்ல, எந்த மனுஷனாலும் தடை பண்ண முடியாது, இந்த உலகத்தால தடை பண்ண முடியாது. அப்ப அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக, அது இன்னைக்கு மட்டும் இல்ல, எப்பொழுதும் முடிவு பரியந்தம் அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும்.